குழந்தைகளே, ஒரு அழகான சிறிய ஊர், பசுமையான மரங்கள், அமைதியான வீடுகள். அந்த ஊரில் வாழ்ந்தாள் ஒரு சின்ன சிறுமி. அவளுடைய பெயர் மேகனா. எப்போதும் ஆர்வம் நிறைந்த கண்களுடன் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆசைப்படும் குழந்தை அவள். ஒரு நாள் மேகனா வீட்டின் அருகிலிருந்த மரத்தை பார்த்தபோது ஒரு விசித்திரமான ஒளி அவளின் கண்களை ஈர்த்தது. அது சாதாரண ஒளி அல்ல, மந்திரம் நிறைந்த ஒரு ஒளி. மேகனாவின் இதயம் வேகமாக துடித்தது. இதன் பின்னால் ஒரு ரகசியம் இருக்கலாம் என்று அவள் உணர்ந்தாள். அதனால் மேகனா தனது சின்ன பையை எடுத்துக்கொண்டு துணிச்சலுடன் காட்டை நோக்கி பயணம் தொடங்கினாள். அவளின் காலடிகள் முன்னே சென்ற போதெல்லாம் அவளின் மனதில் ஒரு சின்ன பயமும் ஒரு பெரிய ஆர்வமும் ஒன்றாக இருந்தன. காட்டுக்குள் சென்றதும் மேகனா ஒரு அதிசய உலகுக்குள் வந்தாள். ஒளிரும் மலர்கள், மெல்ல அசையும் இலைகள், காற்றில் மிதக்கும் மாயத் துளிகள் எல்லாமே அவளுக்கு புதிது. அழகானது, மந்திரமயமானது. அப்பொழுது ஒரு பழமையான மரத்தின் கிளையில் ஒரு அழகான கிளி மெல்ல அசைந்தது. அந்த கிளி பேசும் கிளி. மேகனா ஆச்சரியத்தில் நின்றாள். அவளின் கண்கள் விரிந்தன, இதயம் மகிழ்ச்சியில் நிரம்பியது. மேகனா மெல்லாவ எக்கு முன்னே எண்ணுங்கொண்டு நின்றாள். அந்த ரகசியம் மந்திரம் அல்ல, தங்கம் அல்ல, துணிச்சல் மற்றும் இயற்கையை நேசிப்பதின் மதிப்பு.